எங்கள் ஊர் நெல் வயலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நிறைய நெல் அறுத்து நட்டுட்டாங்க, பார்த்தா தெரியும் பாருங்கள். போமா
அது ஒன்றும் தேவை.
சொல்லு, என்னமாச்சு பேசு. என்ன தின்னுக்குது? என்ன திங்கிற?
இந்த முறுக்கு சாப்பிட்டு இருக்கேன்.
முறுக்கு திங்கிறியா?
வாங்க நம்மளே முறுக்கு சாப்பிடலாம்.
அவங்க யார் தீந்து போன முறுக்கு பார்த்தாலும் தெரியல.
நல்ல முறுக்கு நண்பர்கள், வீட்டில் சுட்ட முறுக்கு.
ஓ, தீபாவளி வரல, தீபாவளிக்கு முறுக்கா?
ஆமாம், என் தீபாவளி தான் சுடுறது, மற்ற நாள் சுடக்கூடாதுன்னு இருக்குதா?
ம் ம் பாத்தியா அப்படி அருமையாக இருக்கா வயப்புள்ள? ஆனால் குளு குளுன்னு இருக்கும். நெல் வயலில் உட்காந்துருக்கிறது ஒரு தனி சுகம் தெரியுங்க. அந்த சேறு வாடை என்ன இங்கே கொஞ்சம் தான் வயல் இருக்குது. இந்த கம்மாக்கரை கீழே நிறையா வயல் இருக்குது. இது எங்கள் ஊர் மலை. இந்த மலையில் மலை நீர் நிறையா இருக்குது. அதை போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள். என்ன சேலு அங்கே தீ போட்டு போகிறதுக்கு. இது அங்கே வந்து சாமி ஊற்று. இந்த ஊற்று வந்து பால் மாதிரி இருக்கு பாருங்க தண்ணி.
வாழைக்கடை வருதா தண்ணி?
ஆமாம், பாறைக்கு இது வந்து எவ்வளோ வறட்சி காலத்தில் இருந்தாலும் இந்த பாறைக்கு,
அது எந்தோ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கா உள்ளே வந்து.
அதான் எவ்வளோ வளர்ச்சி காலம் இருந்தாலும் இந்த இதுக்குள்ள தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த ஊற்றுல. குடிச்சிட்டியா?
அப்படின்னு
அதாவது இந்த மலையில் ஏறப்போகிறோம்.
ஆன் பண்ணடா.
வாங்க மலைக்கு போகிறோம். நான் மலையை சுற்றி காமிக்கிற மலை ஆச்சு. இது ஒரு மலை, மேலே கோயில்லாம் இருக்குது. இந்த இதுக்கு நேராக உள்ள எல்லாம் பொண்ணு சுற்றி காமிக்கிறேன் வாங்க. இனிமேல் அமைதியாகவே போகிறேன், எதுவுமே பேசாமல். இந்த மாதிரி பேசியிருப்பா டேய், போனெடு.
வாங்க நம்ம மழை மழை வாங்க. போய் வீரப்படிமா போயிருக்காப்புல முன்னாடி.
ஆமாம், வீடாக போய் தான் இருக்குது. பேசல பேச்சு
இன்னும் கொஞ்ச தூரம் ஏன்னவொடனே ஆள் டயர்டாகி உட்காந்துவாப்புல.
யாரு?
இந்த
ஆமாம், அப்போதான் டயர்டாக இருக்காதா? அந்த இன்னொரு இடம் இருக்கா, அருமையான இடம். அந்த இடத்த காமிப்பாங்களா? இதெல்லாம் மழை பெஞ்சா நனையாது.
இடம் நல்லா இருக்காங்களே. மழை வந்தால் நனையாது உள்ளதா?
ம்
எப்படி மழை வந்தால் நனையாது?
இந்த மழை பெஞ்சா எயித்து மழை, இந்த மழை பெஞ்சா நனையும். இந்த மழை பெஞ்சா நனையும். மேலே ஒரு சந்து மாதிரி இருக்குது. மேலே பாரு, இந்த மேலே ஏறணும். ஆ போமா? டக்குன்னு போமா, கிளம்புவோம், டைம் இல்லை.
ஐட்டுங்களா ஐட்டுங்களா?
ஆமாம், அதுவும் வந்து அதுதான்.
இந்த ஒருத்தர் இங்கே உங்கன்னு போறாப்புல.
மறுக்கும்பா மதுவார டே.
இது என்னைக்கு மூச்சு வாங்குது?
இது 200 மூச்சு வாங்குது. வாங்க, இது 200 மூச்சு வாங்குதான்.
வாங்க நண்பர்களே, சுத்தி
இங்கே வந்து ஏறிக்காமடா நம்ம ஊர் செலிம்ப. இதுங்க காமி எப்படி இருக்கும்.
இந்த வயக்காடெல்லாம் காமி, வயக்காடு செலும்பு எல்லாத்தையும்,
கீழே இறங்கி எல்லாத்தையும் காமிப்போம் கடைசியா. ஏதாவது பேசுறாதே,
வயக்காடு செலும்பு பாருங்க. இதுதான் எங்கள் ஊர் வயக்காடு பூ. அந்த இப்போ வயக்காடு இன்னும் கிட்டலாம் வயக்காடு நிறையா இருக்குது. வாங்க எல்லா வயக்காடுக்குமே போவோம். இங்கே வாங்க நீங்கள். இது போய் வயக்காடு தான். நான் இந்த
வீடியோ ஆஃப் பண்ணிடாத. எத்தனை நிமிஷம் ஒன்றாங்க பார்க்க. இந்த ஜூம் பண்ணி காமி. அந்த பாறையில் மட்டும் ஒரு மரம் தனி மரமாக வளர்த்துருக்காரு, ஆலமரம். ஜூம் பண்ணாத, அது நம்பர் 2ன்னு காமிக்கும்.
ஆமாம்,
இதில் நம்பர் 2ன்னு காமிக்குதா? அவ்வளோ. இன்னும் ஜூமிங் போகுமா?
அவ்வளோதான் போகுது.
ஆ, அந்த பாருங்க பாறையில்
வாங்க. பாதையிலே முளைச்சிக்கு நிற்கிது. கொஞ்சம் பக்கத்தில் காமி போ,
ஜூமிங்
கொஞ்சம் ஜூம் பண்ணி பக்கத்தில் போ, அதெல்லாம் தெரியும்.
தனியாக ஒத்த ஒரு ஆலமரம் வளர்த்துருக்காரு தனியாக பாறையில்.
அது எப்படி பாறைக்குள்ள சந்துக்குள்ள முளைச்சு வந்துருக்குமோ?
அந்த பறவைகள் விதைகள் போட்டு முளைச்சி வந்துருக்கேன். அது நீ நம்பர் 1 அமைக்கிறது ரொம்ப இது ஜூமிங் ஆனால் முகம் வந்து தெரியல.
ஏ பார்த்து வா,
ஏ மெது ஆன் பண்ணிக்க. ஏன் வழுக்குமா வந்தவன் மெதுவாக இறங்குங்க. இல்லைப்பா இதுக்கு படுத்துக்கிட்டு இறங்குறேன்.
ஏ மெதுவா. இந்த பண்ண பாருங்க, சுற்றி சுற்றி மாந்தோப்பு எல்லாமே இருக்குது.
வாங்க அப்புறம் நம்ம ஊருக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்க, எல்லா ஏரியாவும் சுற்றி காமிக்க. நல்லா மலைகள்லாம் நிறையா இருக்கும், சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது.
இங்கே வாங்க, இந்த கல்லை பாருங்க எப்படி இருக்குவாங்க, எப்படி முக்கோண சேப்பாக இருக்குவாங்க.
இந்த கல் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கல் கடவுள்.
கண்டிப்பாக நண்பர்களுக்குலாம் நம்ம ஊருக்கு வாங்கப்பா, நல்லா சுற்றி காமிக்கலாம். சுற்றி காமிக்க நிறைய இடங்கள் இருக்குது. இந்த பாறை கேது மேலே உருண்டு வந்த பாறை பின்னால் உள்ளே இருக்கும் பாருங்க ஒரு பாறை. கேமரா தெரியும் நம்ம தெரில,
இந்த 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 ஒரு உள்ள அப்படி காமி.
மேலே வந்து உருண்டு வந்த பாறை. இந்த
மறந்துடக்கூடாதுல்ல.
ரெண்டு கிலோ கூட்டிட்டு வரேன் இங்கே.
ஆமாம், இயற்கையான இடத்துல போகணும்னா முள்ளுக்குள்ளே போகணும்.
ஆமாம், என்ன உருளுது
மேலே
பேப்பர் அடைக்குங்க டாப்பில்
அப்படிதான் போல.
அரை வெட்டுற அதுக்கே பாதை இல்லாமல் இருக்குது, மேலே இல்லையா?
ம் கீழே போகணும். ம்
அப்படி யாரும் எதுக்கு நினைக்கலாம். கட்டுங்க பண்ணுறேன். அப்படியே போவோம். இந்த பாறையில் ஏற போகிறான். இந்த ரேஞ்சில் மியூசிக் ஓஞ்சில் மியூசிக் எழுதுறேன்.
இங்கே வாங்க, இதுவும் ஒரு ஊத்து மாதிரி தான்.
மூத்து மாதிரி சாக்கடை தண்ணி அடை, சாக்கடை தண்ணி இல்லாத.
இல்லை, மழை வஞ்ச தண்ணி தான் அது.
ம்
மழை வஞ்ச தண்ணி அது. நான் இந்த சாக்கடை தண்ணி கிடையாது இது. இந்த மழை பெஞ்ச பாவ தண்ணி வருது இல்லை, அந்த பாவ தண்ணி வந்து இந்த மழையில எப்படி எப்படி சாக்கடை தண்ணி வரும்?
ம் ம் போல சேஃப்டி வழுக்குது அடை, வழுக்குது. அதில் கொசுக்கு நேரம் மட்டும் வழுக்குது. இன்னும் சூப்பராக நான் பட்டு நல்லா பார்க்கலாம்.
இடம் நல்ல இடம் தான்.
இந்த அதுதான்டா கோயில். பாரு கோயில், அதே கோயில்.
ஆமாம்.
இந்த ஆலமரம் அது.
ம். அந்த கோயில் நீ சொன்ன கோயிலா?
ஆமாம்,
இதில் போய் இப்படியே போயிட்டு நான் பார்த்துட்டு ஆலமரத்தை வருமா?
இங்கே இல்லை பாதை, இப்படி போயிட்டு அதில் ஏறி அதில் ஏறி போகணும்.
ம்
ஏன் இதில் ஏதும் அப்படி இதில்
இதில் என்ன வலிட்டு கீழே விழுகிற ட்ரை பண்ணுறியா? இந்த சாமிக்கலை.
ஆமாம் வழுக்க போகுது அது. அதான்
அதுக்கு மேலே வழுக்காது சிவா,
இந்த சதில் ஏறணும் அப்படியே.
அப்படியே மேலே அப்படியே போயிடும்ன்றேன்.
இதில் போகக்கூடாது.
கீழே போனால் வழுக்கேன்.
அந்த புல்லு செடி இருக்காது இந்த சருவு.
அந்த புல்லு செடியில் போய் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது, நல்ல வியூ கிடைக்கும்.
ஆ வா போங்க. இப்போ
அங்கே இங்கே விரிக்கப்ப
2000 கிலோமீட்டர் இதோ போட்டிருக்க மாதிரி இருக்குது. இதுக்குள்ள இறங்கி போக செருப்பு போட்டுக்கிட்டு வேண்டா.
என்ன இது
விவசாயம் போட்டிருக்கா, உளுமை வச்சுருக்கா தெரியலையா?
உளுந்தாது இல்லடா, சும்மா செடிக்க மாட்டேன் கிடக்கு,
சாமியாடி என்ன ஃபோன் இப்படி போதா?
செடிக்க மாட்டு கிடக்கு, செடிக்க மாட்டு கிடக்கு.
இது வாங்க மாட்டேங்குது. ஆ அது சரியாயிடும். விதை இருக்காடா? என்ன இத்தனை நாளமா விவசாயம் பண்ணிக்கிருக்க, தெரியாம இருக்க. என்னடா ஏ அதில் ஏறிடலாம்லாப்பா.
ம் இல்லை சிவா, இல்லை சிவா, அப்படியே ஓரத்தில் போய் அப்படியே மேலே ஏற்று அப்படியே போயிடும்.
அந்த செடி வர்றா. ஆ
இதில் ஏற முடியாது சிவா, அரிக்கும் மேலே.
மேலே அடிக்கும்.
ம் ஏன் ஆல்ரெடி வந்திருக்கோம்ல. உள்ளே என்ன கிடக்குதுன்னே தெரியாது சிவா.
என்னடா இப்போ லவா மரம் இருக்கு.
சரி வீடியோ கட் பண்ணுறேன்.
அதான் தெரியாது,
வீடியோ ஆஃப் பண்ணுறாங்க.
இது ஆன் பண்ணிட்டு
முகம் தெரியாது சாமியாடி. ஏய்
அங்கே ஆளு
அங்கே இருந்தானே.
அதான் முகம் தெரியாது, நீ கிளம்பு.
ஏய் யார் சொல்ல மிஞ்சி வந்து வந்து போகிறது?
தெரியல.
சொல்லு சொல்லு முடிக்கலாம்.
சாமியாடிட்டு சொல்லு.
அதே விட்டு உடச்சு போமா.
இது என்ன குளம் தெரியுமா? இது என்ன குளம் தெரியுமா?
இதுவா இதுவே வேப்பங்கொலையோடைய பாகம் 2.
அட அது வந்து மந்திரிக்கிற போல.
என்ன சம்மதிக்கிற
அதே மந்திரிக்கிறது.
எப்படி இப்படியா? இது நட்டம் தொலைது.
ஏண்டா அதில் வாழ நான் இதுல வந்து ஏன் மாதிரி வருவியா?
நட்டம் கொண்டா கொண்டாந்து ஏற்றி விட்டாங்க நடுமலையில்.
நடுமலை ஏற்றிட்டாங்க. ஏன் இந்த மலையாட ஏற்றியும் போடுவாங்க.
இதில் போவார் ஆளுங்க போமே.
அதில் போ. அதே இந்த அளவுக்கு இது கஷ்டமா? அதான் அதான் நான் மட்டமாக போங்க.
அப்போ இதில் வந்துட்டீங்க
மேலே ஏறு அப்படியே.
அதான் அங்கே கோயில் முன்னாடி போக ஏறி போகணும். இது மேலே தான் தீபம் போடுவாங்க கார்த்தியலுக்கு.
ஆ
நாக்கு தள்ள விட்டாங்க.
ஐஃபோன் இருந்தால் ஓகேடா.
ஐபோனுக்கு எங்கே போகிறது? ஐபோன் வேணா நீ வேணா வாங்கிட்டு அடுத்த வருஷம் கொஞ்சம் எல்லாம் வெளியே எடுப்போம்.
அட வாங்கடா, மூச்சு வாங்கடா.
அட வாடா உட்காந்து.
வாடா அங்கே ஏரியா கொண்டு வந்தான். வெயில் வெயில் இல்லாமல் ஏறிட்டேன் பார்த்துக்க.
ஓய்
வெயில் இல்லாத போது ஏறிக்கிட்டாதே.
ஏய் இன்னும் போது நட்டம் குத்தலாம் இருக்குதா?
ஏன்டா இப்படி சைடாக ஏறுறா? இப்படி சைடாக கால் வலி தெரியாது.
அட ஏங்க
நாக்கு தள்ளுதுங்க. குடிக்கிறது பச்சை தண்ணியோட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது கொண்டாந்தாலும் கொடுக்க முடியும்.
இல்லை ஏறுங்கடா டேய்.
கீழே கிளம்பி அப்படியே இங்கே இங்கே வாங்க. இந்த ஏ வந்தா
சுற்றி காமி முதல்ல இதை இயற்கையா. எங்கள் ஊருக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறேன். எல்லா ஏரியாவையும் சுற்றி பார்க்குறதுக்கு மலையில் நிறையா இடங்கள் இருக்குது. அந்த சமயத்தில் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கேன். விவசாயம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நான் இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
தலை எனக்கு இங்கே இங்கே கண்ட இடத்துல தான் வலிக்குது.
அந்த இடத்துல வலிக்கிறேன். சாமி மேலே இருக்கேன்.
உச்சி மலையில ஏற்றி விட்டாங்க. ஆளை சோழி முடிக்க போவாங்க. குடிக்க தண்ணியோட கொண்டாமட்டாங்க.
இதோ இருக்கார் கீழே ஊற்றுறது குடி.
எங்கே இது கீழே குடிச்சு விட்டு அங்கேருந்து நான் தள்ள ஏ வரத்துக்க.
இதுக்கு இது ஏறி இருக்கு. அப்போ எந்த தள்ளு தள்ளுது? என்னடா நாக்கு தள்ளுது? ஆக்கோ தாங்களே. ஏன்னா உச்சி மலையில் ஏறிட்டான் அவன்.
தண்டா வியூ பாயிண்ட்டு.
இங்கிட்டு பாரு, சுற்றி காமி நல்லா இருக்கும்.
நல்லா காற்று வருதா.
இதே மாதிரி லப்டப் லப்டப் அடிக்குது.
லெப்டாப் லெப்டுன்னு கேட்குதா உனக்கு?
தண்ணி வேணா இங்கே குடிக்கலாம்.
கேட்குண்ணே
தண்ணி இருக்காடா?
பாறையில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்கடா, எகனை ஊற்று இருக்காடா, வாங்கடா.
வாங்க, கோயிலுக்கிட்ட இருக்கு.
தண்ணி இதில் இல்லை.
இது சொனாரா? அது
ஏங்க அது சொன்னா கிடையாது, சொன்னடா அதுக்கு பேரு.
சொனையா?
சொன சொன
என்ன சொன்ன? எது ரீபண்ட சாமி எப்படி இருக்கணும்?
வாங்கி மலையில் இப்படி இப்படி இருந்தால் அதை சொன்னேன்னா சொல்லுவாங்க.
இவன் சொன்னது அந்த அந்த பாறையில் இருக்க ஒரு வீடு, அதை சொன்னேன்.
எந்த பாருங்க இதில் இருக்காங்க.
அந்த பாறையில், இந்த பாறையில் ஒரு வீடு இருக்கு. அதே முருகன், முருகன் இங்கே அந்த பாறையில் இருப்பாங்க முருகன்.
என்ன ஏற்றுவியா?
ஏய் சும்மா இருங்கள சாமி.
மேலே கயிறு மாதிரி வச்சுக்காங்கடா.
அது கயிறு இல்லை, செயின்.
ஆ அது எதுக்கு?
அதுதான் பிடிச்சி மேலே தீவம்பளை ஏறுவாங்க.
மேலே ஏறுமா?
மேலேயா?
ஆ
அப்புறம் ஏறுவோம், ஏறலாம்.
ஏறிடலாம்டா.
செயின் இருக்கு,
எது மேலே?
இங்கே ஒரு செயின் போட்டுருக்காரு.
ஆமாம்,
இதில் தான் அப்படியே மேலே ஏறி அந்த மரத்துக்கு மேலே தீவம் போடுவா காய்ச்சலுக்கு.
ஐயோ அங்கே மேலே ஒரு சாமி இருக்காங்க.
மேலே காய்ச்சலுக்கு தீவம் போடுவாடா.
தீவு மட்டும்.
ம், மலைக்கு மலைக்கு தீவம் போடுவாளா காய்ச்சலுக்கு.
ஆமாம்,
பைக்கு பிரான்மையில் தீவம் போடுவாங்கல்ல, அது மாதிரி இங்கேயும் தீவம் போடுவாங்க.
ம் நல்லா
இது மேலே ரெண்டு காமிடா சுற்றி நல்லா நல்லா தெரியும். இது மேலே பார்க்க இன்னமும் உச்சி மலைக்கு போல,
உச்சி மலை வேணும், அங்கே போகணும் கல்லுக்கு மேலே.
உச்சி மலைக்கு போனால் இன்னும் வியூ பாயிண்ட் வேற தெரியும். இப்போ நல்லா தெரியுதாரு.
உச்சி மலைக்கெல்லாம் எசக்கலாப்பா சாமி.
இது ஃபேக்ட்ரி இங்கே இருக்குது. இதுக்கு நல்லா இருக்குது.
என்ன
என்ன
இதுக்கு நேரம் அந்த சித்தர் கோவா இருக்குது. இதுக்கு நேரம் கீழே,
வைக்கலையா?
இதுக்கு நேரம் இல்லை, இதுக்கு நேரம், இந்த வீட்டுக்கு நேரம்
ஆ எங்கண்ணா
கீழே இருக்கு சித்தர் குகை.
அதுக்காக போக முடியாது இப்போ.
சித்தர் குகை.
இருக்கிற நம்ம ஊர் தான்டா இருக்கிற மலையோட அழகாக இருக்குது.
நம்ம ஊர் சுற்றி மலை,
ம்
நல்லா பச்சை பச்சையாக இருக்குன்னு. இந்த டைம் தான் நான் பச்சை பச்சைன்னு இருக்கேன். இப்போ வந்து மழை காலம்ல
அதுதான் சிவகங்கை மாவட்டம்.
இது
இந்த வீட்டில் நிறையா இருக்குது பற்றியில, அது சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம்.
இந்த மலையாக அதிகமாக அழகர் கோயில் இருக்குது பற்றியில, இது வந்து மதுரை மாவட்டம்.
இந்த அழகர் கோயில், அழகர் கோயில் இருக்குது. இங்கிட்டு பிராமலை இருக்குது.
இந்த அதுதான் பிரான்மலை.
நல்லா குளுக்குளுன்னு இருக்கு. வெயில் அடிச்சுக்கிருக்கு வந்து தெரியல.
அது வந்து சோனார்த்து மலைன்னு.
இந்த சிவன் கோயில் தெரியுது.
சிவன் கோயில் தெரியுதா?
ம்.
ஆமாம், அந்த ஒரு கோபுரம் வந்து மட்டும் தெரியுது.
ம்.
சிவன் கோயில் கோபுரம், ராஜகோபுரம்.
எங்கடா? ஆமாடா, இந்த இந்த தானே
சிவன் கோயில் ராஜகோபுரம் மட்டும் தெரியுது. இது இல்லைப்பா, இதுக்கு நேரம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடம் போகிற தண்டி அங்கே இருக்குவார், அதுக்கிட்ட இருக்கு சிவன் கோயில் ராஜகோபுரம் தெரியுதுவார்.
ஆமாம்.
சிவன் கோயில் ராஜகோபுரம்.
அப்போ இந்த இதுக்குன்னே ஒன்று இது
அது வந்து ஏடிஎம் இங்கிட்டு, என் பில்டிங் இங்கிட்டு ராஜகோபுரம் மட்டும் அந்த இருக்கு.
அதே ஃபீல்டு.
ராஜகோபுரத்துக்கு நேரம் இருக்குது. சிவன் ராஜகோபுரம் மட்டும் தெரியுது. சுற்றி மக கடல் மாதிரி தெரியுது வர்ற.
ம்.
சுற்றி கடல் மாதிரியா சும்மா தூக்கி காமி, அப்படியே தூக்கி காமி கேமரா.
நல்லா அழகாக ரவுண்டாக தெரியுது பார்த்தியா?
சுற்றி ரவுண்டாக இருக்குவார். கடல் கடைசியாக கடல் இருக்க மாதிரியே. இதெல்லாம் என்னென்ன ஊர் இருக்குன்னே தெரியல. என்ன சுடுதா? பாறை தான் சுடுது. ஆனால் வெயில் அடிச்சுக்கிட்டு, வெயில் அடிச்சுக்கிற மாதிரி தெரியுதா இல்லையா? குளு குளுன்னு இருப்பார். மழை இறங்கிருச்சு, உச்சிக்கு இருக்காரு.
மழை வாங்கி வச்சு.
இந்த பக்கம் மழை இறங்கி மழை வந்துடுறதுக்குலாம் வீட்டுக்கு போகணும்.
சரி சரி சரி, வந்து வாங்க. ஆமாம், மழை இருக்க வீட்டுக்கு போவோம்.
எந்திரி எந்திரி.
ம்
அதில் போய் எடுத்தோம்னா நல்லா இருக்குமா? என்ன
எதில்
நண்பர்களே வாங்க. ம் பார்த்துட்டு போவோம். மழை இறங்கிருச்சு, வாங்க நண்பர்களே பார்த்துட்டு போவோம்.
அதில் ஏறா சுவா மலையில்
எதில் எதில் அப்புறம் ஏறுவோம்.
ஏய் இந்த ஏன் சும்மா இருங்கடா.
சங்கிலி போட்டுருக்கான் வர்றா. நீ போய் சின்ன சங்கிலி இல்லைப்பா, இந்த நின்று இருக்கு சங்கிலி கை சண்டிக்கு மேலே. நாங்கள் இதில் ஒரு ட்ரிப் ஏறணுமே.
அந்த தங்கம் தாங்காது.
யார் சொன்னேன்? உங்கள் அண்ணன் வந்து ஏறணும் இந்த சங்கிலி போட்டு.
ஏய் நாளை ஏன் முடியாதுப்பா, வேண்டாப்பா.
ம்
மேலே வேணால் அந்த மேகமாக நல்லா தெரியும்.
நாளை ஏன்
ம் சேவ் பண்ணி கழட்டிடுங்க.
ஆமாம், வேண்டாம், மேலே வேண்டாம்.
மேலே செருப்புலாம் தான் போகணுமா?
ஆமாம், இந்த இருக்குது அது கோயில் இதுடா.
கோயிலா?
ம்
கோயில்லாம் நான் வர முடியாது. ஏய் சாமிலாம் இருக்கா?
இன்னும் வந்து பார்ப்போம், இங்கே வந்து காமிப்பான்.
இந்தா நீ போயிட்டோ போயிட்டா, நான் வர முடியாது. வீட்டுக்குள்ளேயாம வர முடியாது.
தீட்டி விடுங்கிறாங்க. இதனால் உள்ள கோயில் இருக்குது.
கோயிலே இருக்குடா இங்கே. இன்னைக்கு நானும்.
ஆனால் உள்ளே போகக்கூடாது, இருந்தாலும் வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து மட்டும் காமிக்கிறான். இந்த அருமையாக இருக்கு பாருங்க. இரு நான் வர்றேன்.
பாருங்க, உள்ள அப்படியே அருமையாக இருக்கணும், பச்சை பச்சையாக. இது வந்து கோயில். இது இன்னும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்க. இங்கே வந்து நாங்கள் ஒரு நாள் வந்தோம்டா.
உள்ள போக முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு.
ஆமாம்.
அப்போ நல்லா ஏன்
யாருன்னு
ம்.
அங்கடி தொட முடியுது, தொட முடியுமான்னு தெரியல.
கிராஸ் ஆயிடுறாவு.
ஆ வழுக்குதா?
இல்லை, வழுக்காமல் இருக்குதுன்னு சொல்கிறேன்.
படி மாதிரி இருக்காங்க எனக்கு. ஏய் வழுக்குதுடா, வேணாம்டா.
ம். அட ஏறுறா, இங்கே பாரு, நான் ஏறுற மாதிரி ஏறு.
இந்த சங்கிலியை காமி,
ஏன் சங்கிலி
இதெல்லாம் ஏறுவான்.
தலை எந்த தண்டி கிடக்கு.
ஆ
சரி ஏறு, பயப்படாத ஏறுறா.
ஏறலாம்டா.
ஆ
அதுக்கு மேலே சங்கிலி இருக்கா ஏறுறதுக்கு?
அதெல்லாம் எப்படி கிராஸ் ஏறி விட்டுரும் மேலே.
நம்மள ஏற முடியாது.
ஏறுறா,
பாட்டு வீடியோனா கமெண்ட் பண்ணுங்க. அது மேலே ஏறி வீடியோ போடுறான். இது மேலே ஏற இதுதான் சிரமந்தேன். சுட ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாட்டு வீடியோ அப்படின்னா கண்டிப்பாக மேலே என்ன இருக்குன்னு காமிப்பான். இந்த சங்கிலியில் பிடிச்சி மேலே ஏறணும். போயிட்டோம்.
அட ஏறுறா, சும்மா நல்லா தாண்டா இருக்கு போடா.
சரி, அப்படியா? இப்போ வீடியோ கட் பண்ணு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், பார்ட் 2 வீடியோ கன்ஃபார்மாக வரேன். ஃபுல்லாக பாருங்கள்.